ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் எழுபத்தி ஒன்னாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இது ஒரு முக்கியமான பாசுரம். பங்குனி உத்தர நன்னாளிலே ஸ்ரீரங்கத்திலே பெரிய பிராட்டியோடு நம்பெருமாள் சேர்த்தியில் எழுந்தருளியிருந்த வேளையிலே ராமானுஜர் தம் சிஷ்யர்களோடு போய் சரணாகதி கத்தியம், ஸ்ரீரங்க கத்தியம், வைகுண்ட கத்தியம்னு மூன்று கத்தியங்களை விண்ணப்பித்து பிராட்டியோடு கூடிய பெருமாள் திருவடிகள்ல சரணாகதி பண்ணி மோட்சத்தை பிரார்த்தித்தார். அந்த மோட்சத்தை தமக்கு மட்டும் பிரார்த்திக்கவில்லை, தம்மை சார்ந்த ராமானுஜதாசர்கள் அத்தனை பேருக்குமாக சரணாகதி பண்ணி பெருமாள் தாயார்டேந்து மோட்சம்ங்கிற பெரும் செல்வத்தை பிரார்த்தித்தார் ராமானுஜர். அதை நினைவு கூறக்கூடிய பாசுரம் இந்த பாசுரம். இதுல விசேஷம் என்னன்னா, அடியேன் இதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற நாள் அதே பங்குனி உத்தரம். உங்களுக்கு டெலிகாஸ்ட் ஆறுது, இதுக்கப்புறம் ஒரு மாசம் கழிச்சு வரலாம். ஆனா அடியேன் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்க பாருங்க இங்க உட்காந்து. இன்றைய தினம் பங்குனி உத்தரம். அந்த பங்குனி உத்தரத்தில் ராமானுஜர் நமக்காக பெருமாள் தாயார் திருவடியில சரணாகதி பண்ணார். அந்த சரணாகதியால் நான்கு மாற்றங்கள் நம் வாழ்வில் ஏற்பட்டன. அந்த நான்கு மாற்றங்களை சொல்லும் பாசுரம் எழுபத்தி ஒன்னாவது பாசுரம். பங்குனி உத்தரத்தில் ராமானுஜர் செய்த சரணாகதியால் நம் ஒத்தொத்தர் வாழ்விலும் ஏற்பட்ட நான்கு மாற்றங்கள். பாசுரம்: சார்ந்தது என் சிந்தை உன் தாள் இணைக்கீழ், அன்பு தான் மிகவும் கூர்ந்தது அத்தாமரை தாள்களுக்கு, உந்தன் குணங்களுக்கே தீர்ந்தது என் செய்கை, முன் செய்வினை நீ செய்வினை அதனால் பேர்ந்தது வண்மை இராமானுசா எம் பெருந்தகையே. சார்ந்தது என் சிந்தை உன் தாள் இணைக்கீழ், அன்பு தான் மிகவும் கூர்ந்தது அத்தாமரை தாள்களுக்கு, உந்தன் குணங்களுக்கே தீர்ந்தது என் செய்கை, முன் செய்வினை நீ செய்வினை அதனால் பேர்ந்தது வண்மை இராமானுசா எம் பெருந்தகையே. இப்ப ராமானுசர் பங்குனி உத்தர நன்னாளிலே நம் அத்தனை பேர் சார்பிலும் பெருமாள் தாயார் திருவடியில சரணாகதி பண்ணி மோட்சத்தை பிரார்த்தித்தார் அல்லவா? அதன் விளைவு நான்கு விஷயங்கள் ஏற்பட்டதாம். ஒன்று என்னன்னா, ராமானுஜர் திருவடியில நமக்கு பக்தி வளர்ந்தது. நமக்காக ஒரு மகான் போய் சரணாகதி பண்ணியிருக்காரா, அப்போ அவர் திருவடியிலே நம் மனசு தானே ஈடுபட தொடங்கியது. ரெண்டு, அந்த திருவடியிலே நமக்கு பக்தி என்பது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே போகிறது. மூன்று, நம்முடைய செயல்கள் இருக்கு பாருங்க, எல்லாமே அந்த மகான் நமக்காக மோட்சமே வாங்கி கொடுத்திருக்கார். அந்த ராமானுஜருக்கு கைங்கரியம் பண்ணணும் கைங்கரியம் பண்ணணும்னு சொல்லி கைங்கரியத்துல ஈடுபட ஆரம்பிச்சோம். எல்லாத்துக்கும் மேல ராமானுஜர் அன்று செய்து வைத்த சரணாகதி நாம் பண்ண பாபங்கள் எல்லாம் போக்கெடுத்து நாம பாபம் நீங்கி தூயவராயிட்டோம். அப்ப நாலு மாற்றங்கள் ஏற்பட்டன நம் வாழ்வில்.
ராமானுஜர் ஒரு சரணாகதி செய்தார், நம்ம ஒத்தொத்தர் வாழ்விலும் நான்கு மாற்றங்கள் ஏற்பட்டன. என்னென்ன ஒன்னொன்னா பார்த்துருவோமா? ஒண்ணு, சார்ந்தது என் சிந்தை உள் தாழ் இணைக்கீழ். நம்ம மனமானது நன்றாக ராமானுஜர் திருவடிவாரத்தில் வந்து நிலை கொண்டது. என் சிந்தை, மனசுங்கிறதே சஞ்சலமானது, ஒரு இடத்தில் நிலை நிற்காது. ஆனால் சார்ந்தது என்றால் ஒரே விஷயத்தில் வந்து நன்றாக நிலை கொண்டதுன்னு அர்த்தம். சார்ந்தது என் சிந்தை, என் சிந்தனை நன்றாக நிலை கொண்டது. எதிலேனா உன் தாழ் இணைக்கீழ். ராமானுஜரே, உன் உங்களுடைய தாழ் திருவடி, இணை ஜோடி இருக்கே, கீழ் அந்த ஜோடியான திருவடிக்கு கீழே மனசு வந்து நன்றாக எந்த அளவுக்கு நிலை கொண்டதுன்னா, நம்மாழ்வார் எப்படி பெருமாள் திருவடியை பார்த்து நிழலும் அடிதாருமானோம்னு பெருமாள் திருவடிக்கு நிழலாக ரேகையாக பாதுகையாக அடியேன் இருக்கிறேன் என்று நம்மாழ்வார் எப்படி பெருமாள் திருவடியில் சார்ந்தாரோ, அது போல நம்ம ஒத்தத்தருடைய மனசும் ராமானுஜர் திருவடிக்கு கீழே ஒரு நிழலாக பாதுகையாக, ராமானுஜர் திருவடி ரேகையாக, ராமானுஜர் திருவடி தூசியாக, அப்படி என் சிந்தை என்பது ராமானுஜர் திருவடிவாரத்தில் வந்து சேர்ந்தது. என்ன காரணம்னா, அவருக்கு பெருமாள் மோட்சம் தரேன்ட்டார், அவரோடு சார்ந்து இருக்கும் எல்லோருக்கும் மோட்சம் தரேன்ட்டார். அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்ம மனசு என்ன பண்ணிடுதான், நாம மோட்சம் போறதுக்கு ஒரே வழி ராமானுஜர் திருவடிகள்ல போய் நாமும் ஒட்டின்ட்டோம்னா அவரை காக்கும் பெருமாள் அவரோடு சேர்த்து நம்மையும் காப்பாற்றி விடுவார். அதனால அந்த திருவடியில வந்து மனசு ஒட்டின்றதான். சஞ்சலமே வடிவெடுத்த மனசு கூட அவர் செய்த சரணாகதியை பார்த்தவாறே சார்ந்ததென் சிந்தை உன் தாழ் இணைக்கீழ் அவர் திருவடியில வந்து ஒட்டிடுத்து. ரெண்டு என்னாச்சான், அன்பு தான் மிகவும் கூர்ந்தது அத்தாமரை தாள்களுக்கு. மனசு நிலையாக ராமானுஜர் திருவடிகளையே சிந்திக்க தொடங்கியது. சிந்திக்க சிந்திக்க அன்பு பக்தி, ராமானுஜர் திருவடி மேலே அன்பு, அது நமக்கு வளர்ந்து கொண்டே போனதாம். ராமானுஜர் திருவடியில அவ்வளவு பக்தி, அதான் அன்பு தான் மிகவும் கூர்ந்தது. அன்பு தான் ராமானுஜர் திருவடிகள்ல பக்தி, காதல், அன்பு மிகவும் கூர்ந்தது. கூர்ந்ததுன்னா அதிகரித்தது, மிகவும் கூர்ந்ததுன்னா நன்றாக அதிகரித்து விட்டது. எங்கே? அத்தாமரை தாள்களுக்கு, அந்த தாமரை போன்ற அழகான தாள்களுக்கு திருவடிகளை குறித்து பக்தி என்பது வளர்ந்தது. ஏன்னா ஒரு பக்கம் ராமானுஜர் திருவடிகளை தியானம் பண்ணா தாமரை தாள்களுக்கு, தாமரை போல் இருக்கு அந்த திருவடி. அப்போ ஒரு தாமரை மலருக்கு இருக்கக்கூடிய குளிர்ச்சி, நறுமணம், சிவந்த தன்மை, அது போல மென்மை, அழகு, செவ்வி என்னென்ன உண்டோ அந்த அத்தனை பண்புகளையும் ராமானுஜருடைய திருவடிகள்ல பாக்குறோம். தாமரை தாள்களுக்கு ரொம்ப இனிமையா இருக்கே, ஒரு தாமரை போல் இனிமையா இருக்கே. வெறும் தாமரை இல்ல, அத்தாமரை தாள்களுக்கு. அது அந்த தாமரை. அது என்ன அந்த தாமரைனா என்ன விசேஷம்னா, தாமரை மலர்ங்கிறது ஆபத்துல காப்பாத்தாது. பாக்குறதுக்கு வேணா தாமரை அழகா இருக்கும், ஆகா ஆகான்னு வச்சுட்டு இருக்கலாமே ஒழிய அதுக்கு மேல பயன்படாது.
இது இந்த தாமரை இருக்கே, இது அத்தாமரை, அது கொஞ்சம் வித்தியாசமானது, ஆபத்துனாலும் காப்பாத்தும். இப்போ கத்தி இருக்கே, கத்தி ஆபத்துல காப்பாத்தும். ஆனா கத்தியை வச்சு ஆஹா இது எவ்வளவு அழகான கத்தி தெரியுமா, இதை எவ்வளவு நேரம் பார்த்துட்டே இருக்கலாம் தெரியுமா, நீங்க கத்தியை கையில வச்சுன்னு ரசிக்க முடியாது, ஆபத்துனா காப்பாத்தும். தாமரை பூவை கையில வச்சுன்னு ரசிக்கலாம், ஆபத்துல காப்பாத்தாது. ராமானுஜர் திருவடி எப்படின்னா ஆபத்துலயும் காப்பாத்துறது, தாமரை போல இனிமையாவும் இருக்கு. இந்த ரெண்டையும் பார்க்கும்போது இதைத்தான் ரக்ஷகத்துவ போக்கியத்துவங்கள்பா. ஒரே பொருள் இனிமையாவும் இருக்கும், ஆபத்துல இருந்தும் காப்பாத்தும். உலகத்துல இனிமையா இருக்கிற பொருள் இனிமை போல இருக்கும், ஆனா ஆபத்துல மாட்டி விட்டுடும். இன்னும் சில பொருள் ஆபத்துல இருந்து காப்பாத்தும், ஆனா இனிமையா இருக்காது. ஆனா இந்த திருவடிக்குத்தான் இந்த ரெண்டு தன்மையும், ஆபத்துல இருந்தும் காப்பாத்துறது, இனிமையாவும் இருக்கு, ரெண்டும் இருக்கிறதுனால அன்பு பக்தி தானா வளரும் இல்லையா? அப்ப அதை அனுபவிச்சாதானே தெரியும். முதல்ல திருவடியில போய் சேர்ந்துட்டோம். இப்ப ரெண்டாவது ஸ்டெப்பு, அன்பு தான் மிகவும் கூர்ந்தது அத்தாமரை தாள்களுக்கு. அந்த திருவடிகளை குறித்த நம்முடைய அன்பு பக்தி என்பது மேல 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 வளர்ந்து கொண்டே போகிறது. அடுத்து மூணாவது என்னாச்சான், மனசு இப்படி ராமானுஜர்கிட்ட ஈடுபட்டதுனால நம்ம செயல்கள் எல்லாம் ராமானுஜருடைய குணங்களை சிந்தித்து அவருக்கே கைங்கரியம் பண்ண ஆரம்பிச்சது. அதுதான் மூன்றாவது மாற்றம். என்ன மாற்றம்னா, உந்தன் குணங்களுக்கே தீர்ந்தது என் செய்கை. உந்தன் குணங்களுக்கே, ராமானுஜரே உங்களுடைய ஒப்பற்ற குணங்கள் இருக்கே, அந்த குணங்களுக்கு தோற்று தீர்ந்ததுன்னா அற்று தீர்ந்ததுன்னு அர்த்தம். டோட்டலா உங்களுக்கே நான் அடிமை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு, நான் அந்த காலத்துல சொல்லுவார்கள், ஓலை எழுதி கொடுத்தாச்சு இன்னாருக்கு அடிமை அப்படின்னு. அந்த அளவுக்கு அற்று தேர்ந்தது, உன் குணங்களுக்கே தீர்ந்தது, மொத்தமா உங்களுக்கு அடிமை என்று என் செய்கை, என்னுடைய செய்கைகள் அத்தனையுமே உங்களிடமும் உங்கள் குணங்களிடமும் ஈடுபட்ட தொடங்கியது. எப்படி ஈடுபடுறதுன்னா, தலை ராமானுஜர் திருவடிகளை விழுந்து வணங்குறது, கண்கள் அவர் திருமேனி அழக சேவிக்கிறது, காது அவர் புகழை கேட்கிறது, மூக்கு ராமானுஜர் திருவடியில் அணிந்திருந்த மாலையை மோந்து பார்க்கிறது, நாக்கு ராமானுஜர் நாமங்களை பாடுகிறது, கரங்கள் அவரை தூமலர் தூவி தொழுகிறது, நெஞ்சம் அவர் வடிவை தியானிக்கிறது, கால்கள் அவர் சன்னதியை நோக்கி போகிறது, சரீரம் ராமானுஜருக்கும் ராமானுஜ தாசர்களுக்கும் கைங்கரியம் பண்றது. அப்ப என் செய்கை, என்னுடைய ஒட்டுமொத்த செயல்களும் உந்தன் குணங்களுக்கே தீர்ந்தது, உங்கள் குணங்களுக்கே அற்று தீர்ந்து உங்கள் குணங்களை சுற்றி குணங்களை சுற்றியே என்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் வந்து விட்டன. எல்லாத்துக்கும் மேல போன பாட்டுல சொன்னார் இல்லையா, நான் ரொம்ப பாவம் பண்ணியிருக்கேன், எதிர்காலத்திலையும் கூட திருந்த வாய்ப்பு இல்லைன்னு. அப்படிப்பட்டவன் கூட முன் செய்வினை நீ செய்வினை அதனால் பேர்ந்ததுன்னார். முன் செய்வினைனா முன்னொரு காலம் தொடங்கி, அதாவது இது ஃப்ரம் டைம் இம்மெமோரியல்னு சொல்லுவோமே, அது போல பண்டை காலம் தொட்டு முன் செய்வினை, செய்வினைனா நான் செய்த பாபங்கள்னு அர்த்தம். நான் செய்த பாபங்கள் எல்லாம் நீ செய்வினை, நீங்கள் செய்த ஒரு, இந்த இடத்துல வினைனா செயல்னு அர்த்தம். நீ செய்வினை, நீங்கள் செய்த ஒரே ஒரு செயல் இருக்கே, அது என்னன்னா இந்த செய்வினைம்பு அது வேற. செய்வினை செயற்பாட்டு வினைன்னு இலக்கணத்துல ஒண்ணு இருக்கு, வைப்பு எடுப்பு செய்வினை இருக்கு. இது எந்த செய்வினையும் இல்லை. முன் செய்வினைனா பாபம்னு அர்த்தம். நீ செய்வினைனா ராமானுஜர் செய்த வினை. வினைனா பொதுவா வர்பு, ராமானுஜர் செய்த ஒரு ஆக்ஷன். எந்த செயல்னா சரணாகதி. பங்குனி உத்தர நன்னாள்ல நீங்கள் செய்தீர்களே ஒரு சரணாகதி, நீ செய்வினை அதனால் நீங்க செய்த சரணாகதியால் முன் செய்வினை நான் செய்த பாபங்கள் எல்லாம் பேர்ந்தது, மொத்தமாக பேர்த்தெடுத்து போக்கிட்டாராம். அப்ப நான் என்னென்ன செய்வினை எல்லாம் செஞ்சிருந்தேனோ நீங்கள் செய்த ஒரு செய்வினையான சரணாகதியாலே இந்த பாபங்கள் மொத்தமும் நான் என்ன பண்ணியிருந்தேனோ எல்லாமே போய் எப்ப அடியேன் ராமானுஜதாசன் என்று சொல்கிறேனோ உங்களுக்கு பெருமாள் கொடுத்த மோட்சம் அது அடியனுக்கும் உண்டுங்கிற உறுதி வந்துருத்து. இதை மணவாள மாமுனிகளும் யதிராஜ விம்சதி என்ற துதியில ரொம்ப அழகாக தெரிவிக்கிறார். காலத்திரயேபி கரணத்ரய நிர்மித அதிபாபக்ரியஸ்ய சரணம் பகவத் க்ஷமைவ சாச்சத்வயைவ கமலா ரமணேர்த்திதாயத்து க்ஷேம ச ஏவகி யதீந்திர பவத்ஸ்ரிதானாம். ராமானுஜர் நமக்கெல்லாம் தந்தை மாதிரி பெருமாள் தாயார்ட்டேந்து கேட்டு வைகுண்டம்ங்கிற சொத்தை வாங்கி ரிசர்வ் பண்ணி வச்சுட்டார். அவர் குழந்தைகளான சொ நமக்கு தந்தையின் சொத்தாகிய வைகுண்டம் கிடைக்காமலா போயிடும். அப்போ அது உண்டுங்கிறதுனால அதற்கு தடையாக இருக்கக்கூடிய பாபங்களும் தானா போயிடுறது. இது நாலாவது மாற்றம். அப்ப பாருங்கள், நான்கு மாற்றங்கள். ஒன்று, நம்ம மனசு ராமானுஜர் திருவடிக்கு கீழே ஒரு ரேகையாக, மண் துகளாக, பாதுகையாக, நிழலாக போய் சேர்கிறது. ரெண்டு, அந்த திருவடியினுடைய இனிமை, காக்கும் தன்மை ரெண்டையும் பார்த்து பக்தி என்பது வளர்கிறது. மூன்றாவதாக, நம் செயல்களெல்லாம் அவர் குணங்களை சுற்றியே ஈடுபடுகின்றது. நான்காவதாக, நம் பாபங்கள் எல்லாம் அவர் செய்த சரணாகதியாலே நீங்கிவிட்டன. இந்த நாலு மாற்றமும் யாரால் நேர்ந்தது? வன்மை ராமானுசா எம் பெருந்தகையேந்தார். வன்மைனா வள்ளல் தன்மைன்னு அர்த்தம். வன்மை ராமானுசா, வள்ளலாகிய ராமானுஜரே, வள்ளல் தன்மை கொண்ட ராமானுசரே. ஏனென்றால் ராமானுஜர் சரணாகதி செய்யும் போது தனக்காக மட்டும் மோட்சத்தை கேட்டிருக்கலாமே, அடியேனுக்கு நீங்கள் வைகுண்டத்துக்கு வந்து கைங்கரியம் பண்ணும் பாக்கியத்தை கொடுங்கன்னு பெருமாள் தாயார்ட்ட கேட்டிருந்தா தாராளமா கொடுக்க போறா. ஆனா ராமானுஜர் என்ன பண்ணார்னா, அடியனுக்கு மட்டும் இல்ல, யாம் பெற்ற பேரு எதிர்காலத்துல நம்ம சம்பந்தம் யாருக்கெல்லாம் இருக்கோ, யாரெல்லாம் ராமானுஜரோடு தொடர்புள்ளவர்களோ, யாரெல்லாம் ராமானுஜருக்கு அடியார்களோ, யாரெல்லாம் வாயால அடியேன் ராமானுஜதாசன்னு சொல்கிறார்களோ, அவ எல்லாருக்கும் மோட்சம் கொடுக்கணும்னு கேட்டார் இல்லையா? அப்ப வன்மை, அது எவ்வளவு பெரிய வள்ளல் தன்மை. ஆச்சாரியர்கள் ஒப்பிட்டு அழகாக சொல்வார்கள். திரேதாயுகத்துல அயோத்தியால சீதாராமர் திருவடியில லக்ஷ்மணன் சரணாகதி பண்ணா அது அயோத்தியா. அதே போலத்தான் கலியுகத்துல ஸ்ரீரங்கத்துல ராமானுஜர் பெருமாள் தாயார்ட்ட சரணாகதி பண்ணார். அயோத்தியாவிலே ராமனாக இருந்தவன் தான் ஸ்ரீரங்கத்தில் நம்பெருமாள். அயோத்தியிலே சீதையாக இருந்தவள் தான் ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீரங்க நாச்சியார். அயோத்தியிலே லக்ஷ்மணனாக இருந்தவன் தான் அதே ஆதிசேஷன் ஸ்ரீரங்கத்திலே ராமானுஜராக இருக்கிறார். அங்கே அயோத்தியால பாருங்கோ, சீதாராமர்களுக்குள்ள வாக்குவாதம் நடக்கிறது. ராமன் காட்டுக்கு போவேங்கிறான், சீதை நானும் கூட வருவேங்கிறான், ராமன் நீ வர வேண்டாம் நான் மட்டும் போறேங்கிறான். கடுமையான வாக்குவாதம். அதுவரை லக்ஷ்மணன் வெளியில காத்துட்டு இருந்தான். அதே போலதான் ஸ்ரீரங்கத்துல பங்குனி உத்தரம் பெருமாள் தாயாருக்கு இடையே மட்டையடி உற்சவம் நடக்கிறது. அது நடக்கும் வரை ராமானுஜரும் பொறுமையோடு காத்திருந்தார். ஆனா அங்கே பெருமாள் தாயாருக்கு சமாதானமாகி சீத்தையை அழைத்து செல்வதுன்னு ராமன் முடிவெடுத்து சீத்தையோடு காடு நோக்கி ராமன் புறப்படுறான். அப்போ லக்ஷ்மணன் வந்து சரணாகதி பண்ணான். அது போலத்தான் ராமானுஜரும் மட்டையடி ஸ்ரீரங்கத்துல பூர்த்தியாகி பெருமாள் தாயார் சேர்த்தியில எழுந்தருளும் போது ராமானுஜரும் போய் சரணாகதி பண்ணார். லக்ஷ்மணன் என்ன பண்ணா, முதல்ல சீத்தையை முன்னிட்டு கொண்டு சீதையின் அனுமதியோடு ராமன்ட்ட சரணாகதி பண்ணா. ராமானுஜரும் ஸ்ரீரங்க நாச்சியாரை முன்னிட்டு கொண்டு தாயார் அனுமதியோடு நம்பெருமாள்கிட்ட சரணாகதி பண்ணார். லக்ஷ்மணனும் கைங்கரியத்தை தான் பிரார்த்தித்தான், ராமானுஜரும் கைங்கரியத்தை தான் பிரார்த்தித்தார். ஆனா ஒரு வித்தியாசம், லக்ஷ்மணன் தான் மட்டும் காட்டுக்கு வந்து கைங்கரியம் பண்ணணும்னு கேட்டான். ஆனா ராமானுஜரோ பெருநாடாகிய வைகுண்டத்துக்கு ராமானுஜதாசர்கள் எல்லாரும் வந்து கைங்கரியம் பண்ணணும்னு கேட்டார். அப்போ வன்மை, அவருடைய வள்ளல் தன்மை இதுல தெரியறது. ராமானுசா எம் பெருந்தகையேன்னார். இந்த இடத்துல பெருந்தகைனா எஜமானன்னு அர்த்தம் காட்டுறார் பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானத்துல. எம் எஜமானனே, அவரை எஜமானன்னு ஏத்துக்கிறதுனாலதான் நமக்கு மோட்சம். அடியன் ராமானுஜதாசன்னு சொல்லுவதால் தானே நமக்கு மோட்சம். அது மட்டும் இல்ல, இந்த ஆத்மாவின் தன்மை என்பதே அடியன் ராமானுஜதாசன் என்பதுதான். அப்ப எம் பெருந்தகையே, எங்களை உங்களுக்கு தொண்டர்களாக ஆக்கி கொண்ட எஜமானரே, வள்ளல் தன்மையால் எங்களை ஈர்த்து உங்களுக்கு தொண்டர்களாக ஆக்கி கொண்ட பெருந்தகையே. பெருந்தகை என்ற வார்த்தை ராமானுஜருக்குத்தான் பொருந்தும். பெருந்தகையே என்று சொல்கிறார். அதுதான் இந்த எழுபத்தி ஒன்னாவது பாசுரம். அப்போ வள்ளல் தன்மையோடு ராமானுஜர் எப்போ ஸ்ரீரங்கத்துல பங்குனி உத்தரத்தன்று திவ்ய தம்பதி திருவடியில சரணாகதி பண்ணாரோ, அந்த பெருந்தகை செய்த சரணாகதியாலே நம்ம மனசு அவர் திருவடியிலே ஈடுபட்டது. ரெண்டாவது, அவரிடம் நமக்கு இருக்கக்கூடிய பக்தி என்பது மேன்மேலும் பெருகிக் கொண்டே போனது. மூன்றாவதாக, நம் செய்கைகளெல்லாம் அவரை சுற்றியே அவர் குணங்களை சுற்றியே ஈடுபடத் தொடங்கியது. எல்லாத்துக்கும் மேல நான்காவதாக, அவர் செய்த சரணாகதி நம் பாபங்களை எல்லாம் போக்கிவிட்டது. இதுதான் பாசுரத்தின் கருத்து. சார்ந்தது என் சிந்தை உன் தாழ் இணைக்கீழ், அன்புதான் மிகவும் கூர்ந்தது அத்தாமரை தாள்களுக்கு, உந்தன் குணங்களுக்கே தீர்ந்தது என் செய்கை, முன் செய்வினை நீ செய்வினை அதனால் பேர்ந்தது வண்மை ராமானுசா எம் பெருந்தகையே. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். My mind has rested under your lotus feet. My love for your lotus feet has blossomed. My actions have taken refuge in your attributes. My past actions have vanished because of your action. O my magnanimous master Ramanuja என்பது இதற்கான ஆங்கில வடிவம்.
இனி இதற்கு அடுத்த பாசுரம் பெருமாளை விட ராமானுஜருக்கு ஏற்றம் உண்டு என்று தெரிவிக்கிறார் திருவரங்கத்தமுதனார். அதை அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
சார்ந்தது என் சிந்தை உன் தாளினை கீழ் அன்பு தான் மிகவும் கூர்ந்தது அத்தாமரை தாள்களுக்கு. சார்ந்தது என் சிந்தை உன் தாளினை கீழ் அன்புதான் மிகவும் கூர்ந்தது அத்தாமரை தாள்களுக்கு. உந்தன் குணங்களுக்கே தீர்ந்தது என் செய்கை முன் செய்வினை நீ செய்வினை எதனால் பேர்ந்தது வண்மை ராமானுசாயம் பெருந்தகையே. வண்மை ராமானுசா எம் பெருந்தகையே.